வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலின் வடகிழக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய, கிட்டத்தட்ட வடகிழக்கு பகுதியிலிருந்து வடக்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சியானது தென்மேற்கு பருவக்காற்றை வலுவாக இருக்கிற காரணத்தினால கேரளா, கர்நாடகாவிலே, கடலோர கர்நாடகா, கர்லோ ஒட்டுமொத்த கேரளாவில் கனமழை பொழிய தொடங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்த கேரளாவிலே பொழிந்து கொண்டிருக்கூடிய இந்த கனமழை பொழிவு படிப்படியாக கிழக்கு நோக்கி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை நோக்கி நெருங்கி வருகிறது. ஏற்கனவே இன்றைக்கு பாலக்காட்டு கணவாயில அவ்வப்பொழுது விட்டு விட்டு சாரல் வந்து கொண்டிருக்கிறது. ஓரிரு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட முக்கோணம் வரைக்கும் எட்டி இருக்கிற மழைப்பொழிவு பொள்ளாச்சி தெற்கு, பொள்ளாச்சி பொள்ளாச்சி தெற்கு தான் பெரும்பாலும் மழை. அப்படியே கிணத்துக்கடவு ஒத்தக்கால் மண்டபத்தில் நுழைஞ்சாலும் அதை விட கூடுதல் சாரல் வந்து பொள்ளாச்சி தெற்கு மற்றும் உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதியில் நன்றாக நுழைகிறது. வரக்கூடிய மணி நேரங்களை பார்க்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் பரவலாகவே இந்த சாரல் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி வால்பாறையில கனமழை பொழிவு தெரிகிறது. நீலகிரி வால்பாறையில கனமழை பொழிவு, மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கனமழை பொழிவு உறுதியாக இருக்கிறது. நீலகிரி வால்பாறையில ஒரு நல்ல மழை பொழிவும், தேனி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவையும், ஒட்டுமொத்த கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலை நல்ல மழைப்பொழிவையும், கணவாய் பகுதிகளில் சாரலும் ஓரிரு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய அளவிலே கணவாய் காற்று பகுதியில் மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்கிறது. இன்றைக்கு மாலைக்கு பிறகு இரவிலே, இன்று மதியமே முக்கோணம்லாம் நல்ல சாரல் ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட சில இடங்களில் பொழிந்திருக்கும் முக்கோணத்தில் கூட. அப்போ மேற்கே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், ஆடியாரெல்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இதன் அடிப்படையில் வர பார்க்கும் பொழுது இரவு நல்ல ஒரு சாரலை நள்ளிரவு அதிகாலையில் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மற்றும் ஒத்தக்கால் மண்டபம், கிணத்துக்கடவு, அப்பாச்சி கவுண்டர்மதி வழியாக கிணத்துக்கடவிற்கும் நல்ல ஒரு சாரல் கனமழை பொழிவிற்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு நான்கு ஐந்து சென்டிமீட்டர் அப்பாச்சி கவுண்டர்மதி, அதாவது பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில் அப்பாச்சி கவுண்டர்மதியில் பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது தமிழ்நாட்டில ஆங்காங்கே வெப்பசலன காற்று சுழற்சி இடிமழை பொழிவு பொழிந்து வருகிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்ப மழைப்பொழிவு சேலம் மாவட்டத்தில் ஏற்கனவே சேலம் மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் தொடங்கிய மழை தற்பொழுது சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதிக்கும், அதாவது சேலம் மற்றும் ஈரோடு மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில், அதாவது சொல்ல போனால் எடப்பாடி மற்றும் சேலம் இடைப்பட்ட பகுதியில் தொடங்கிய மழை அதாவது இளம்பிள்ளை மற்றும் ராசிபுரம், மல்லூர் மற்றும் சேலம் இடைப்பட்ட பகுதியில் தொடங்கிய மழை தற்பொழுது கொஞ்சம் தீவிரமடைந்து சேலம் மற்றும் சேலத்திற்கு கிழக்கே ஆத்தூர், வாழப்பாடி பகுதிகளுக்கும், அதே போல திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை பகுதிகளுக்கும், ஊத்தங்கரை உள்ளிட்ட கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கும், அதே போல திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் மழைப்பொழிவு திறன் மழை மேகங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் தலைநகர் திருவண்ணாமலை உட்பட சாத்தனூர், அதாவது சாத்தனூர் அணைக்கட்டு பகுதி, இன்னும் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதியில் கூட திருவண்ணாமலை மாவட்ட எல்லை பகுதியில் திருக்கோயிலூர், அதே போல அவலூர்பேட்டை, செஞ்சி, சேத்துப்பட்டு எல்லாம் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. இதே போல மழைப்பொழிவு இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கூட வாய்ப்பு தெரிகிறது. இன்றைய மழைப்பொழிவு தாமதமாக கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு கூட இன்று இரவு மழை தெரிகிறது. குறிப்பாக தெற்கு டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. தெற்கு காற்றோட வேகம் குறைந்திருக்கிற காரணத்தினால தெற்கு டெல்டாவிற்கு வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் ஒரு பெரிய கனமழையெல்லாம் இல்லை, நனைக்கு மழை, சாரல் மழை, லேசான மழை. தென் மாவட்டங்களுக்கு கூட ஆங்காங்கே மழை இருக்கும். கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும், கணவாய் பகுதி காற்று பகுதிகளுக்கும், சேலம் மற்றும் திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி வடக்கு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கும், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் ஆங்காங்கேயும் கண்டிப்பாக மழை பொழிவு இருக்கும். அதாவது இருபத்தாறு இருபத்தி ஏழு எதிர்பார்க்கப்பட்ட மழை கொஞ்சம் முன்கூட்டியே ஒரு நாள், அதாவது ஏற்கனவே இருபத்தி மூன்றாம் தேதி எதிர்பார்க்கப்பட்டது, இருபத்தி ஐந்துக்கு மேல் தொடங்கும் என்றோம், இருபத்தி ஐந்தே தொடங்கிவிட்டது. ஆக இருபத்தாறு எதிர்பார்க்கப்பட்ட மழை இருபத்தி ஐந்தே வந்து பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில இருபத்தாறு இருபத்தி ஏழு இந்த ரெண்டு நாளுமே மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. கொட்டி தீர்த்த அணைகளை எதுவும் நிரப்பி விடாது, நிறைய எதிர்பார்த்து விடாதீர். இல்லாத மழை பொழிவு கிடைக்க இருக்கிறது. குறைந்தபட்சம் மிதமான முதல் நனைக்கும் மழை வரை, நனைக்கும் மழையிலிருந்து மிதமான மழை வரைக்கும் கிடைக்கும். கணவாய் காற்று பகுதியில், வால்பாறை நீலகிரி பகுதியில் கனமழையும், கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் தேனி மாவட்டங்களில் மிதமானது முதல் சற்று கனமழையும், வால்பாறை நீலகிரியில் கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. மலை மறைக்கும் பகுதியாகிய ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியிலையும் மதுரை மாவட்ட வடக்கு பகுதியிலையும் மழை வாய்ப்பு தெரிகிறது. வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு மேற்கேயும் உள்ளேயும் வடக்கேயும் கடலோரமும் மழை பொழிவு தெரிகிறது. அதாவது இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதி நல்ல மழை இருக்கு. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது பரப்பில் குறைந்திருந்தாலும் குறைந்த பரப்பில் பொழிந்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். ஆனால் எல்லா இடங்களுக்கும் மழை பெய்திராதுங்க. இப்ப பாருங்க, பெய்யும் இடத்துல வலுத்து தான் பெய்து கொண்டிருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் சில இடங்களில் வலுத்து பெய்து கொண்டிருக்கிறது, திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களில் வலுத்து பெய்து கொண்டிருக்கிறது. ஆகையினால எங்கேயும் எப்பொழுது பெய்யலாம். என்ன வளிமண்டல சுழற்சி, மேற்கு காற்று திசை மற்றும் வேக மாறுபாட்டுடன் இருக்கிற காரணத்தினால எங்கும் எப்பொழுதும் பெய்யலாம். காற்று குவிதல் அமைப்பு இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கிறது, மாறி அமைந்து கொண்டே இருக்கிறது. ஆக மழைப்பொழிவு மூன்று நாட்களுக்கு இருக்கிறது. அதற்கு பிறகு தீவிரம் குறைந்திருந்தாலும் பெய்யும் இடத்துல சற்று வலுவாக இருக்கும். முப்பதாம் தேதியிலிருந்து கொஞ்சம் உள் மாவட்டங்களில், அதாவது மலையோரமும் கடலோரமும் தவிர்த்து உள்ளே கொஞ்சம் வலுவாக இருக்கும் என்று தெரிகிறது. அது மாலை இரவு மழைப்பொழிவு தான். பகல்ல எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் மழைப்பொழிவுலாம் எதுவும் இல்லை. வந்தால் அரை மணி நேரம் மழை. கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். இப்போ பெய்வதை விட கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். குறிப்பாக மூன்றாம் தேதி, நாலாம் தேதி, ஐந்தாம் தேதி அந்த மழை நிறைவேறக்கூடிய நிறைவடையக்கூடிய அந்த ஜூலை முதல் வாரத்தில் பிற்பகுதியில் மூன்றாம் தேதி, நாலு, ஐந்து, ஆறு தேதிகளில் கொஞ்சம் நல்ல மழை பொழிவு தெரிகிறது, கொஞ்சம் கூடுதல் பரப்பில். ஆனால் ஜூலை இரண்டாவது வாரத்தில் எட்டாம் தேதிக்கு மேலே மழைக்கு வாய்ப்பு குறைவு. அந்த நேரத்தில் கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதிகளை நோக்கி வட இந் அதாவது தமிழ் தென்னிந்தியாவின் வடக்கு பகுதியை நோக்கி, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா பகுதியை நோக்கி திசை மாறி இருக்கும். ஜூலை இரண்டாவது வாரம். மூன்றாவது வாரம், நான்காவது வாரத்திலிருந்து மீண்டும் தீவிரமடையும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இப்பொழுதைய வானிலை சுருக்கம். வானிலை மாறுதல் அறிந்து, வானிலை அப்டேட்ஸ் அறிந்து, துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அறிவிப்பது ஒன்றே ஒன்றுதான். தென்மேற்கு பருவமழை தாமத மழை, வடகிழக்கு பருவமழை சிறப்பான மழை. இப்பொழுது நம்பிக்கை ஊட்டும் தென்மேற்கு பருவமழை. ஆனால் தமிழ்நாட்டின் உள்பகுதியில் சராசரிக்கு கூடுதலாகத்தான் இதுவரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. ஆனால் பெய்த இடத்துல வலுவாகமோ அருகே ஒதுக்கி இருந்தாலும் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதல் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.